கதை நேரம்.
ஈசாப் நீதிக்கதைகள். யானை மாமா காப்பாத்துங்க. கோயம்புத்தூருக்கு பக்கத்துல வால்பாறை அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. இந்த வால்பாறைய பூனச்சி மலை அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவோ ரொம்ப ரொம்ப அழகான ஒரு ஊரு. அவ்வளவு ரம்யமாக இருக்கும். மலை, காடு, மரங்கள், ஆறு அப்படின்னு இந்த வால்பாறைய சுத்தியும் அவ்வளவு அழகழகான இடங்களா இருக்கும். இதுக்கு பக்கத்திலேயே தான் ஆனைமலை, பரம்பிக்குளம் அப்படின்னு யானை, கரடி, புலி அப்படின்னு ஏகப்பட்ட வனவிலங்குகள் இருக்கிற ஒரு இடம் இது. இயற்கையாகவே ரொம்ப பச்சை பசேல்னு இருக்கிற இந்த ஊர்ல எப்பயும் மழை வந்துகிட்டே இருக்கும். அதனாலேயே கூட இந்த வால்பாறைய தென்னகத்தின் சிரப்புஞ்சி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஏன்னா சிரப்புஞ்சி அப்படிங்கிற இடத்துல எப்பயுமே மழை வந்துகிட்டு இருக்கும். இந்த சிரப்புஞ்சியோ வட இந்தியாவுல இருக்கு, இந்த வால்பாறை தென்னிந்தியாவுல இருக்கு. அதனால இத தென்னிந்தியாவின் சிரப்புஞ்சி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட எழில்மிக்க ரம்யமான இந்த வால்பாறையில பல வருஷத்துக்கு முன்னாடி யானை ஒண்ணு வாழ்ந்துட்டு வந்துச்சு. இந்த வனப்பகுதியில ஏகப்பட்ட விலங்குகள் இருக்கும் தானே. நம்ம இந்த ஒரு யானைய பத்தி தான் இப்ப பார்க்க போறோம். அப்படி இந்த வால்பாறையில இருந்த ஒரு மலையில யானை ஒண்ணு வாழ்ந்துட்டு வந்துச்சு. பெரும்பாலும் மத்த எல்லா விலங்குகளை காட்டிலும் யானை உருவத்துல ரொம்ப பெருசா இருக்கும் தானே. இதனாலேயே இந்த காட்டுல வாழ்ந்துகிட்டு வந்த சின்ன சின்ன விலங்குகளான நரி, முயல், குரங்கு, ரக்கூனு அப்படின்னு இந்த சின்ன சின்ன விலங்குகள் எல்லாம் இந்த யானையோட உருவத்தை பார்த்து ரொம்ப பயந்துட்டு இருந்துச்சுங்க. இந்த யானை எந்த பக்கம் வருதோ அந்த பக்கம் கூட இந்த சின்ன விலங்குகள் எல்லாம் போகிறதுக்கு ரொம்ப பயப்படுங்க. இந்த சின்ன விலங்குகள் எல்லாம் இப்படி பயப்படுறதுக்கு காரணம், அதுங்கெல்லாம் குட்டியா இருக்கும்போதே இந்த விலங்குகளோட அம்மா அப்பா, இந்த பாருங்க பசங்களா, இந்த யானைக்கு பக்கத்துல நம்ம போகவே கூடாது, அது மிகப்பெரிய விலங்கு, அது ஒரு அரக்கன், நம்ம நடக்கிறது தெரியாம நம்மள அது மிதிச்சிட்டு போயிடும் அப்படின்னு இந்த விலங்குகள் எல்லாம் குட்டியா இருக்கும்போதே அதுங்களோட அப்பா அம்மா எல்லாம் இதுங்களுக்கு சொல்லி சொல்லி வளர்த்துச்சுங்க. அதனாலேயே இந்த குட்டி விலங்குகள் எல்லாம் ரொம்ப பயந்துகிட்டே இருக்குங்க.
ஆனா இது எதையுமே இந்த யானை கண்டுக்கவே கண்டுக்காது. தன்னோட வாழ்க்கைய அது பாட்டுக்கும் நிம்மதியா வாழ்ந்துட்டு வந்துச்சு. இருந்தாலும் இந்த குட்டி குட்டி மிருகங்கள் எல்லாம் இந்த யானைய அரக்கனா பாக்குறத நினைச்சு இது சில சமயம் கொஞ்சம் வருத்தப்படும். தன் கூட பழகாம, தன்கிட்ட பேசாம, தன்னை பத்தி எதுவுமே தெரியாம இப்படி எல்லாரும் தன்னை உதாசீனப்படுத்துறது இந்த யானைக்கு சில சமயம் கொஞ்சம் கொஞ்சம் வருத்தம் கொடுக்கும். இருந்தாலும் தைரியசாலியான இந்த யானையோ அதோட வாழ்க்கைய அது பாட்டுக்கும் தொடர்ந்து வாழ்ந்துட்டு வந்துச்சு. இப்படியே இருந்த சமயத்துல ஒரு தடவை இந்த வால்பாறையில மிக பெரிய மழை ஒண்ணு வர ஆரம்பிச்சிடுச்சு. எப்பயும் சின்ன சின்ன தூறலா வர மழையோ அன்னைக்குன்னு பார்த்து ரொம்ப பெருசா வெள்ளமாவே பெருக்கெடுக்க ஆரம்பிச்சிடுச்சு. இந்த சின்ன சின்ன விலங்குகள் எல்லாம் வாழற இடத்த சுத்தி பெரிய ஆறு மாதிரி தண்ணி ஓடிக்கிட்டே இருந்துச்சு. இதனாலேயே இந்த சின்ன விலங்குகள் எல்லாம் ஒன்னா இருந்து விளையாடி தங்கி இருந்த இடம் ஒரு தீவு மாதிரி ஆயிடுச்சு. இதுங்களுக்கெல்லாம் பசி எடுத்தம்போது அந்த இடத்த தாண்டி போய் உணவு தேடுறதுக்கு இடம் கூட இல்ல. அவ்வளவு தண்ணி ஓடிக்கிட்டு இருந்துச்சு. இந்த சின்ன மிருகங்களோ, ஆஹா, நம்மளோட குட்டிங்களுக்கெல்லாம் பசிக்குமே, நம்ம என்ன பண்ண போறோம், எப்படி போய் நம்ம சாப்பாடு தேடுறது, அடடா, இந்த பெரும் மழையும் இந்த ஆறும் இப்போதைக்கு நிக்காது போல இருக்கே, நம்ம என்னதான் பண்றது அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டு பட்னி கிடக்க ஆரம்பிச்சிடுச்சுங்க. இதுக்கு அடுத்த நாள் காலையில இந்த யானையோ இந்த குட்டி விலங்குகள் எல்லாம் இருந்த இந்த தீவு போல இருந்த இடத்துக்கு பக்கத்துல நடந்து போய்கிட்டு இருந்துச்சு. அது பாட்டுக்கும் தன்னோட வேலையை வழக்கம் போல பார்த்துக்கிட்டு மெதுவாதான் போய்கிட்டு இருந்துச்சு. ஆனா அப்படி இது நடக்கும்போது பின்னாடி ஒரு மரத்து மேல இருந்து ஒரு சின்ன குரங்கு குட்டி, யானை மாமா, யானை மாமா, எங்களை காப்பாத்துங்க, யானை மாமா, யானை மாமா, எங்களுக்கு உதவி பண்ணுங்க அப்படின்னு அழற குரல்ல மெதுவா கூப்பிட்டுச்சு. இத கேட்ட இந்த யானையும் அப்படியே திரும்பி பார்த்துச்சு. என்னது இது, இந்த சின்ன விலங்குகள் எல்லாம் நம்மள கூப்பிடுதா அப்படின்னு திரும்பி பார்த்து பக்கத்துல போய் இந்த குரல் வந்த திசைக்கிட்ட போய் நின்னுச்சு. அங்க இந்த மரத்து மேல குளிர்ல நடுங்கிக்கிட்டே இருந்த ஒரு சின்ன குரங்கு தான் இந்த யானையை கூப்பிட்டுச்சு அப்படிங்கறது இதுக்கு தெரிய வந்துச்சு.
உடனே இந்த யானையோ அந்த குட்டி குரங்க பார்த்து சிரிச்சு, ஏ குரங்கே, உனக்கு என்னை பார்த்தா பயமா இல்லையா? நான் உனக்கு அரக்கன் மாதிரி தெரியலையா அப்படின்னு கேட்டுச்சு. அப்பதான் இந்த குரங்கு குட்டி சொல்ல ஆரம்பிச்சிச்சு, யானை மாமா, யானை மாமா, எங்க அப்பா அம்மா எல்லாம் உங்க உருவத்தை பார்த்து எங்களுக்கு எதுவும் ஆபத்து வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் எங்களை அந்த மாதிரி வளர்த்தாங்க. ஆனா ஒருத்தரோட உருவத்தை வச்சு அவங்களோட குணத்தை எப்பயும் எடை போடக்கூடாது அப்படின்னு எங்க அப்பா அம்மா தான் சொல்லி கொடுத்துருக்காங்க. உங்களோட அமைதியான வாழ்க்கை முறைய இவ்வளோ நாளா நான் பார்த்துருக்கேன். உங்களை பார்த்தா நீங்க ஆபத்தானவர்னு எனக்கு தோணுனது கிடையாது. ஆனா இன்னைக்கு தான் உங்ககிட்ட நான் மொத தடவையா பேசுறேன். எங்களையும் எங்க குடும்பத்தையும் நீங்க காப்பாத்துவீங்களா? நாங்க நேத்திலிருந்து ரொம்ப பசியில இருக்கோம் மாமா
அப்படின்னு இந்த யானை கிட்ட இந்த சின்ன குரங்கு மொத தடவையா தைரியமா பேசுச்சு. இப்படி தன்கிட்ட ஒரு குட்டி மிருகம் ரொம்ப ஆசையா பேசுறது இந்த யானைக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. உடனே இந்த யானையோ இன்னும் கொஞ்சம் முன்னாடி நடந்து அந்த ஆற்று தண்ணியில நடந்து போய் தன்னோட தும்பிக்கைய அந்த மரத்து பக்கமா நீட்டுச்சு. அப்படி இந்த யானை அங்க போனதும் அதோட தும்பிக்கையில இந்த குட்டி குரங்கு ஏறிச்சு. அப்படி அது ஏறினதும் அதை பார்த்து தைரியம் வந்த மத்த சின்ன சின்ன எல்லா விலங்குகளும் இந்த யானையோட தும்பிக்கையில ஏறி அதோட முதுகு மேல வந்து உக்காந்துச்சுங்க. இத பார்த்த இந்த சின்ன விலங்குகளோட அப்பா அம்மாவும் கூட இந்த யானையோட முதுகுல ஏறி உக்காந்துச்சுங்க. அப்புறம் இந்த யானை அந்த ஆற்று தண்ணிய கடந்து காடு இருந்த பக்கத்துல இந்த விலங்குகளை எல்லாம் விட்டுச்சு. உடனே அங்க இங்க மரத்துல எல்லாம் தாவி குதிச்சு தங்களுக்கு வேண்டிய உணவுகளை நல்லா சாப்பிட்டுச்சுங்க. அப்புறமா இந்த யானை கிட்ட வந்து, யானை யானை எங்களை மன்னிச்சிடு, இத்தனை வருஷம் நாங்க உங்ககிட்ட பேசாமையே இருந்துட்டோம், உன்னை பத்தி தெரிஞ்சுக்காம இந்த மாதிரி பண்ணிட்டோம், எங்களை தயவு செஞ்சு மன்னிச்சிடு அப்படின்னு சொல்லி இந்த யானை கிட்ட எல்லா விலங்குகளும் மன்னிப்பு கேட்டுச்சுங்க. அன்னிலிருந்து இந்த யானையையும் தங்கள ஒருத்தரா நினைச்சு இதுங்கெல்லாம் ரொம்ப நல்லா பழக ஆரம்பிச்சிச்சுங்க. இந்த குட்டி விலங்குகளோட அப்பா அம்மாவும் தங்களோட குழந்தைகளை இந்த யானை கூட விளையாட விட்டுச்சுங்க. எல்லா குட்டிகளும் யானை மாமா யானை மாமா அப்படின்னு இந்த யானை கூட ரொம்ப சந்தோஷமா விளையாடுச்சுங்க. அவ்வளோதான்.